Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு. இது வந்து நான் எனக்கு பிம்பிள்ஸ் இருந்த டைமில், என்னோடய ஃபேஸ் டிஸ்கலரேஷனாக இருந்த டைமில் நான் யூஸ் பண்ண ஒரு ஃபேஸ் பேக் தான். அண்ட் என்னோடய வீடியோஸில் நான் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வச்சுக்க முடியும் தான் நான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணால் போதும். ஓகே, நான் வந்து என்னோடய ஃபேஸ் நான் ஃபோட்டோ தரேன், நீங்கள் பாருங்கள். என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி தான் இருந்தது ஃபஸ்ட்டு. இப்போ எல்லாருமே என்னை பார்க்குறவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, ஒரு 6 மந்த்ஸு கழிஞ்சிட்டு எல்லோரும் பார்க்குறவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்குறவங்க, என்ன இவ்வளோ ஒரு மாற்றம், என்ன பண்ண, என்ன பண்ண, மேஜிக் பண்ணியா, என்ன பண்ண, என்ன பண்ண, எங்கே போனீங்க, என்ன பண்ணீங்கன்னு இப்படியே தான் கேட்குறாங்க. அதனால தான் நான் ஒரு பிளான் பண்ணேன், அவங்கக்கிட்ட சொல்கிறதெல்லாம் உங்ககிட்டயும் சொன்னால் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். இது சொல்கிறதுனால எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் நிறைய டைம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்திருக்கேன். அந்த ஃபீலிங்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸை வந்து நீங்கள் ஒரு அழகாக்கிக்கலாம், ஷைனிங் ஆக்கிக்கலாம். நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போகணும், ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும், டெர்மட்டாலஜிஸ்ட்டை தான் பார்க்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணி கொண்டு வரலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ சொல்ல போகிற ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஒரு பிம்பிள்ஸ் இருந்தது, டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தது, பிக்மெண்டேஷன் இருந்தது, இவங்கெல்லாம் வந்து இவங்களோட ஃபேஸில் உள்ள ப்ராப்ளம்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இதை அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு ஃபேஸில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது பப்பையா லீஃப், அதாவது பப்பாளி பழத்தோட இலை ஒரு 4-5 எடுத்திருக்கேன். நம்மளோட ஃபேஸ்க்கு எவ்வளோ வேணுமோ அதை தான் எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு small size fresh aloe vera gel எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் இல்லைன்னா அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க, கடையில் வாங்கினது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போதுமே ஸ்ட்ரெயின் பண்ணி தான் என்னோடய ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக் எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டு இது கூட வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கலாம், நீங்கள் கடலை மாவும் ஆட் பண்ணிக்கலாம், பச்சை பயிறு மாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கஸ்தூரி மஞ்சளும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நான் சொன்ன இத்தனை இன்க்ரீடியன்ஸில் நீங்கள் எது ஆட் பண்ணாலுமே உங்கள் ஃபேஸுக்கு, உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் கை, கால், கழுத்து எங்கெல்லாம் கருப்பாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். உங்களோட ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு வந்து இது ஒரு எனக்கு தெரிஞ்சவங்க, வயசானவங்க ஒருத்தவங்க என்னோடய பிம்பிள்ஸ் இருந்தப்போ எனக்கு சொன்னது தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். திருநீற்று பச்சிலை இலை, துளசி, வெற்றிலை, அதெல்லாம் வந்து வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது நம்மளோட ஃபேஸ் வந்து நேச்சுரலாக சீக்கிரமாக ரெடியாகி வரும். இருக்கிற பிம்பிள்ஸ், இன்ஃப்ளமேஷன்ஸ்லாம் சீக்கிரமாக ரெடியானுச்சு. ரெக்கவர் பண்ணி நான் கொண்டு வந்தேன். செம்ம சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்கு தான் இது. நான் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆவி பிடிச்சிக்கிறேன். ஆவி பிடிச்சி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்போதுமே மந்த்லி ஒன்ஸாவது, மினிமம் மந்த்லி ஒன்ஸாவது ஆவி பிடிங்க. ஆவி பிடிச்சா நம்மளோட ஃபேஸில் போர்ஸில் இருக்க டர்ட்ஸு, இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். நம்ம வந்து பொல்யூஷன் அது இதில் போயிட்டு வர்றதுனால நம்மளோட ஃபேஸில் இருக்க எல்லா இம்ப்யூரிட்டிஸும் ரிமூவ் ஆகும். கண்டிப்பாக ஆவி பிடிங்க. இந்த மாதிரி ஸ்வெட்டாகி வர அளவுக்கு ஆவி பிடிங்க. நான் ஆவி பிடிக்கும்போது அது கூட கருவேப்பிலையும் கொஞ்சமாக லெமனும் ஆட் பண்ணி தான் பிடிப்பேன். இன்றைக்கி லெமன் இல்லாதனால ஆரஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த வாட்டரை வந்து நான் ஆவி பிடிப்பேன். இதனால் நமக்கு நீங்கள் எந்த ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. இந்த ஆவி பிடிக்கிறது வீக்லி ஒன்ஸ் இந்த ஆவி பிடிக்கலாம். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம போர்ஸில் இல்லை அந்த எக்ஸஸ் ஆயில், அந்த க்ரீஸ் மாதிரி வர்றதெல்லாம் ரெடி ஆகுறது இந்த ஆவி பிடிக்கிறதுனால தான். நீங்கள் வீக்லி வீக்லி ஆவி பிடிக்கலாம். ட்ரை ஸ்கின் இருக்கவங்க மந்த்லி ஒன்ஸ் ஆவி பிடிச்சிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் டபுள் பெனிஃபிட் இருக்குது, டபுள் இல்லை நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆயிலி ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னு எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அப்போ நான் ஆவி பிடிச்சிட்டு ஃபேஸ் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள், இல்லைனா சளி பிடிக்க சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் தொடச்சிட்டு இந்த ஃபேஸ் பேக் நம்ம ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணி நீங்கள் பிம்பிள்ஸ் இருந்ததுன்னா மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. பிம்பிள்ஸ் இல்லாதவங்க நல்லாவே ஒரு மசாஜ் கொடுத்து கழுத்தில் நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா கழுத்தில் உள்ள கருப்பெல்லாம் வந்து போயிடும். கண்டிப்பாக நிறைய பேர் சொல்கிறீங்க கழுத்தில் கருப்பு இருக்குது, ஏதாவது ஐடியா சொல்லுங்கன்னு. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். கஸ்தூரி மஞ்சள், கடலை மாவு, அரிசி மாவு, பச்சை பயிறு மாவு, இதில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திங் பவுடரை சிம்பிள் டிப்ஸ் தான். இந்த பாத்திங் பவுடரை டெய்லி குளிச்சுட்டு வாங்க. கழுத்தில் நல்லா தேய்ச்சி குளிங்க. சீக்கிரமாகவே உங்களோட கழுத்து கருப்பெல்லாம் மாறிடும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது நான் அப்ளை பண்ணியிருக்க இந்த பேக்கு ஒரு 20 மினிட்ஸ் விட்டவுடனே ட்ரை ஆகிடுச்சு. அப்படியே ஒரு வெட் பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தா ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்கும். இதில் anti oxidants, anti inflammatory, inflammations, ஃபேஸில் இருக்க இரிட்டேஷன், இச்சிங் இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி தரும். முக்கியமாக பிம்பிள்ஸை நல்லா அஃபெக்ட் பண்ணி அது இனி அதோட பாக்டீரியாஸ் வந்து வராமல் பார்த்துக்கும், பெருகாமல் பார்த்துக்கும். ஓகே, நான் வந்து நைட் டைம்ங்கிறதுனால நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க orange oil, இதில் விட்டமின் இ நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். இது அப்ளை பண்ணுறதுனால ஃபேஸில் வந்து நம்ம இருக்கிற மெலனின் ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணி நம்மளோட கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். நம்மளோட ஃபேஸ் நல்லா கலர் கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.